ஒரு ஊரில் விவசாயிகளான சகோதரர்கள் இருவர் ஒற்றுமையாக வாழ்ந்து வந்தார்கள். ஒரு முறை அவர்களது வயலில் நெல் அறுவடையாகி பூலிக்களத்தில் கிடந்தது. அதனை மூட்டைகளாக்கி பங்கு போட்டதில் சகோதரர்கள் ரெண்டு பேரும் தலா இருபது மூட்டைகள் கிடைச்சது. மூட்டைகளை எடுத்துக்கொண்டு போறதுக்குள்ள இருட்டிட்டு அண்ணனும் தம்பியும் மூட்டைகளுக்கு காவல் இருந்தாங்க. தம்பிக்கு பசிக்க தொடங்கிட்டு தன் மூட்டைகளை அண்ணனிடம் பார்த்து கொள்ள சொல்லிட்டு வீட்டுக்கு போனான். தனித்தனியே கிடந்த நெல் மூட்டைகளை பார்த்ததும் அண்ணன் பலவிதமாக யோசிச்சான்.
தம்பியோ சின்ன வயசுக்காரன், விவசாய அனுபவம் காணாதவன். அவன் மனைவியோ செலவாளி. இந்த இருபது மூட்டை நெல் அவனுக்கு ஒரு வருஷத்துக்கு போதாது. ஒருத்தருக்கும் தம்பிக்கு கூட தெரியாமல் எனது அஞ்சு மூட்டைகளை தம்பியின் மூட்டைகளோடு சேர்த்துடுவோம்.
இப்படி நினைச்சு கொண்டு தன் மூட்டையில் அஞ்சு மூட்டையை தம்பியின் மூட்டைகளோடு போட்டு விட்டான் அண்ணன். சாப்பிட போன தம்பி கொஞ்ச நேரத்தில் திரும்பி வந்தான். தம்பியை காவல் வைத்து விட்டு அண்ணன் சாப்பிட போனான். தனியாக காவல் காத்து கொண்டிருந்த தம்பியும் ஏதோ நினைச்சான்.
அண்ணனும் புள்ளக்குட்டிக்காரன், பெரிய குடும்பஸ்தன். இருபது மூட்டை நெல் அவனுக்கு ஒரு வருஷத்துக்கே போதாது. எங்கிற வீட்டில் ரெண்டு பேர் தானே. எனவே மனைவிக்கு தெரியாமல் அண்ணனுக்கு கூட தெரியாமல் என் மூட்டையில் அஞ்சை அண்ணன் மூட்டையோடு சேர்த்துடுவோம்.
இப்படி யோசித்து கொண்டு அண்ணன் வருவதற்குள் தன் மூட்டைகளில் அஞ்சு மூட்டைகளை அண்ணனின் மூட்டைகளோடு போட்டு விட்டான் தம்பி. அடுத்த நாள் காலையில அண்ணன் நெல்லு மூட்டைகளை வண்டியில ஏற்றி வீட்டில் வச்சுட்டு யோசிச்சான்.
என்ன ஆச்சரியம், சரியாக இருபது மூட்டைகளான இருந்தன. இருபதுல அஞ்சு போனா பதினஞ்சு தானே இருக்கணும். எப்படி எண்ணிக்கை குறையாம இருக்கு?
என்று விஷயம் புரியாம குழம்பிக் கொண்டிருந்தான் அண்ணன். அந்த நேரத்தில் அவன் தம்பியும் தன் வீட்டில் அதே மாதிரி விஷயம் புரியாம குழம்பிக் கொண்டிருந்தான்.